அனைவருக்கும் இந்நேரத்தின் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈழத் தமிழர் வரலாறு பாகம் ஒன்று. இதனை வெளியீடு செய்யும் முகமாக பல்வேறு ஆழமான கருத்துக்களை, அதன் வரலாற்று சுவடுகளை, வரலாற்று முற்போக்குத்தனங்களை அவர் பல்வேறு புத்தகங்களில் ஆய்வு செய்திருக்கலாம். இருந்தாலும் Vanniyoor Senthooran என்பது பண்டார வன்னியன் ஆண்ட முல்லைத்தீவு மண்ணில், கச்சிலை மண்ணில் புறப்படுத்த கவிஞர் செந்தூரன் ஆவார். பீரங்கி முனைக்கு எதிராக வாடினால் போரிட்டு வீரத்தினை நிலைநிறுத்திய பண்டார வன்னியனின் ஊரில் பிறந்த ஒரு பேனை முனை கொண்ட ஒரு வீரத்தமிழன் அவன். அவன் சிறு வயதிலிருந்தே கவிதை புனைவதில் ஆர்வம் கொண்டு அன்றைய சமூக முற்போக்கான சிந்தனையுடன் கவிதைகளை யாத்திருந்தார். எனக்கும் அவருக்கும் இரண்டு வயது வித்தியாசம் என்றபடியினால் நான் அவருடைய கவிதைகளை, கதைகளை, இலக்கிய விமர்சனங்களை பத்திரிகைகளில் பார்த்து வியந்ததுண்டு. ஆனால் அவரை நான் நேரில் கண்டது கிடையாது. அவரை நான் கரைச்சி பிரதேச செயலகத்தில் கலைஞர் ஐடி அடையாள அட்டை அவருக்கு வழங்குவதற்காக அவர் என்னுடன் வந்து எனக்கு கலைஞர் அடையாள அட்டை ஒன்று நான் அனுப்பணும், அதற்காக அனுப்பிதான். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் யாருன்னு கேட்டேன். உடனே நான் Vanniyoor Senthooran என்று சொன்னேன். உண்மையாகவே எனக்கு பெருமையாக இருந்தது. கலாச்சார உத்தியோகத்தராக ஒட்டு சுட்டான் மண்ணில் கடமையாற்றிய பொழுது திரு செந்தூரன் அவர்களுடன் போனில் தொடர்பு கொண்டேன். அங்கும் ஒரு கலை இலக்கிய சார்ந்த ஒரு கருத்துரைக்காக தொடர்பு கொண்டேன். ஆனால் அவருடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒரு உன்னதமான ஒரு ஆக சிறந்த கலைஞர். இந்த பண்டாரவன்னியன் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய வழித்தோன்ற மன்னன் வீரத்துக்கு பெயர் போனவன். போர்த்துகீசர் இலங்கையை கைப்பற்றிய போதும் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்ப ஓராம் ஆண்டளவில் யாழ்ப்பாணம் கைப்பற்றப்பட்டது. இருந்தாலும் அடங்காப்பற்று என்று சொல்லக்கூடிய முல்லைத்தீவு மண் வற்றாப்பளை வரை இரண்டாயிரம் சதுர மைல் பரப்பளவை பண்டாரவன்னியன் ஆட்சி செய்ததாக கருதப்படுகின்றது. அந்த மண்ணின் வேகமும் வீரமும் இருந்ததாலோ என்னவோ Vanniyoor Senthooran தனது எழுத்துக்களில் அந்த வீரத்தினை நிலைநிறுத்தி இருக்கின்றான். ஆகச் சிறந்த ஒரு கவிஞன், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், கவிச்சமர் செய்வரில் செய்வதில் ஈழத்தில் தற்போது இருக்கின்ற முதன்மையான கவிஞர்களில் அவரும் ஒருவர். எந்த விடயத்தை குறிப்பிட்டாலும் அந்த விடயத்தில் ஆழ பதிந்த அறிவு அவரிடம் இருக்கின்றது. எல்லோரும் தமது வாழ்க்கையில் முன்னோக்கி சென்று போகின்ற காலகட்டத்தில் அவர் பின்னோக்கி சென்று ரிவர்ஸ் கியரை போட்டு முன்னோக்கி சென்றவர். அவரது படிப்பாக இருந்தலாம் இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையாக இருக்கலாம், எல்லாமே ஒரு கட்டத்தில் பின்னோக்கி சென்றது. ஆனால் பின்னோக்கி அவரது பாதையை முன்னோக்கியதாக அவரது கல்வி சார்ந்த அறிவு அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றது. மீள படித்தார், பல்கலைக்கழக கல்வியை கற்றார், இன்று சட்டத்தரணியாக உயர்வடைந்திருக்கின்றார். அவர் ஒரு சிறந்த தலைமைத்துவ இயல்பு கொண்டவர். அதில் அவருடைய சிறந்த தேர்ச்சிகளினால் அவர் பல்வேறு விருதுகளையும் பல்வேறு பரிசுகளையும் பெற்றிருப்பதை நான் அவரது முகப்புத்தகத்திலே பார்த்திருக்கின்றேன். இப்பேற்பட்ட கலைஞன் மூன்று கவிதை இலக்கியங்களை யாத்திருக்கின்றார். ஈழ மண்ணில் ஒரு சிறந்த பற்றாளர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கின்றது. கார்த்திகை மாத சஞ்சிகை ஒன்று, இதழ் ஒன்று அவரது ஆசிரியராக இருந்து அதன் படிப்பாளராக இருந்து அதை வெளியீடு செய்தார். தமிழர்களுக்கு ஆடி மாதமும் கார்த்திகை மாதமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கின்றது. அவர் அந்த கார்த்திகை மாத சஞ்சிகையை நான் பார்க்கின்ற பொழுது அவரது எழுத்துக்கும் அந்த மாத சஞ்சிகைக்கும் இடையிலே அவர் ஒரு ஈழத் தமிழர் வரலாற்றிலே, ஈழத் தமிழர்களது வாழ்வியலிலே, அவரது பண்பாடுகளில் அவர் மிகுந்த அக்கறையுள்ள ஒரு கலைஞர் என்பதை நான் எடுத்துக்கொண்டேன். ஈழத் தமிழர் வரலாறு, எங்களுடைய தமிழ் தமிழர்களுடைய வாழ்வியல் வந்து குமரி கண்டத்திலிருந்து தோற்றம் பெற்றதாக குறிப்பிடப்படுகின்றது. பழந்தமிழர், தென்னிந்திய தமிழர் என்ற ஒரு கருதுகோள் இருக்கின்றது. ஆபிரா ஆப்பிரிக்காவில் இருந்து வந்த தென்னிந்திய தமிழர்கள் தற்போதைய இலங்கை தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் எங்களுடைய நாட்டின் பூர்வீக தமிழர்கள் ஈழத் தமிழர்கள் என்ற கருத்தே என்றும் நிலைத்து நிற்கின்றது. நாங்கள் இந்த நாட்டின் பூர்வீக குடிகள்.
உலக தமிழர் வரலாறு என்ற ஒரு புத்தகம் முனைவர் சீனிவாச நையங்கார் அவர்களால் வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒரு ஆங்கிலத்தில், அதனை தமிழில் முனைவர் கோவிந்தன் வெளியிட்டிருந்தார். அதேபோல் சொல்ல மறந்த தமிழர் என்ற ஒரு வரலாற்று நூலும் வெளியிடப்பட்டிருந்தது. அதனை முனைவர் கீரை தமிழர் என்று சொல்லக்கூடியவர் வெளியிட்டிருந்தார். அதேபோல் உலகத் தமிழர் என்று இன்னொரு நூலாக்கமும் செய்யப்பட்டிருந்தது. அது தேவநேய பாவாணர் என்ற ஒரு எழுத்தாளர் அதை எழுதியிருந்தார். ஈழத்து தமிழர் வரலாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சிற்றம்பலம் எழுதியிருந்தார். அவர் ஆயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட வரலாறுகளை எழுதியிருந்தார். அந்த வரிசையில் ஈழத்து தமிழர் வரலாறு என்பது இற்றை வரை எங்களுடைய செம்மணி புதைகுழி வரை தொடர்கின்றது, முள்ளிவாய்க்கால் வரை தொடர்கின்றது. பல்வேறு இன அழிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. இவற்றை எல்லாம் கருத்தில் எடுத்து இந்த புத்தகம் வெளிவரும் என்பதில் எந்த கருத்தும் இல்லை. ஏனென்றால் இடத்திலும் அவர் எங்களுடைய ஈழத் தமிழர்களுடைய வரலாற்றில் கரைபடிந்த பக்கங்கள், வலிகள் நிறைந்த சோகங்கள் எல்லாம் இருக்கின்றது. அவற்றை அவர் எடுத்துக்கொள்வார் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். உண்மையாகவே இந்த ஈழத்தமிழர் வரலாற்றில் அவர் ஒரு எழுத்தாளராக, அவர் இந்த வரலாற்று ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்குள் ஒருவராக இனிவரும் காலங்களில் இருப்பார். அவரது அந்த முயற்சி கைகூட கூட வேண்டும். இரண்டு முறை தேசிய விருதுகள் பெற்ற ஒரு கலைஞன், ஒரு சாதாரண கலைஞன் அல்ல, அவர் பிரசித்தி பெற்ற ஒரு கலைஞன். ஈழத் தமிழர் வரலாறு இனி வரும் காலங்களில் பல்வேறு மொழிகளில் வெளிவரலாம். அது அவரது முயற்சியில் கிடைத்த பலன். அவர் எழுத்துத்துறையில் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். அவருக்கு பல்வேறு கலைஞர்களும் நல விரும்பிகளும் நண்பர்களும் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு அவரது வாழ்வு சிறக்க இந்த இடத்தில் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.